வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு கார்ல் பாப்பர் எழுதிய the logic of scientific discovery என்கிற புத்தகத்தை பற்றி மீண்டும் பேசுகிறேன். இந்த புத்தகம் ஒரு முக்கியமான புத்தகம். இந்த நூற்றாண்டை தீர்மானித்த புத்தகங்களில் ஒன்று. கார்ல் பாப்பர் ஒரு பிரிட்டிஷ் அறிவியலாளர், அரசியல் சிந்தனையாளரும் கூட. இவருடைய இடம் என்ன அப்படின்னு பார்த்தா, நவீன அறிவியலின் இலக்கணவாதி, நவீன அறிவியலின் இலக்கணத்தை உருவாக்கியவர். அறிவியல் என்பது எப்போதும் இருந்து கொண்டிருக்கும் என்று அல்ல, நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பலர் முன்னோருக்கு தெரியாத அறிவியலா, அறிவியல் தெரியாமல் ராஜராஜ சோழன் காலத்திலே தஞ்சை பெரிய கோவிலை கட்டினார்கள் என்றெல்லாம் சொல்வார்கள். நவீன அறிவியல் வேறு, பழைய அறிவியல் வேறு. பழைய அறிவியல் என்பது செய்து பார்த்து செய்து பார்த்து முழுமைப்படுத்தி ஒன்றை வந்தடைவது. அது அனுபவ அறிவியல் என்று அதை சொல்லலாம். அதை பழைய அறிவியல். அதன் அடிப்படையில் தான் நம்முடைய பெரிய கோவில் எல்லாம் கட்டப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கெல்லாம் ஒரு அறிவியல் கொள்கையெல்லாம் உண்டு. ஆனால் நவீன அறிவியல் வேறு. நவீன அறிவியலுக்கு வேறு சில வழிமுறைகள் உண்டு. மேல நாட்டில் அரிஸ்டாட்டிலிருந்து தொடங்குவது பழைய அறிவியல், அரிஸ்டாட்டிலியன் சயின்ஸ் என்றதை சொல்வார்கள். அது அனுபவங்களை தொகுத்து பகுத்து முடிவுகளை சென்றடையக்கூடிய ஒரு அறிவியல். அதன் அடிப்படையில் தான் மகத்தான ரோமாபுரியின் கட்டுமானங்கள்லாம் கட்டப்பட்டன. ஆனால் பிரான்சிஸ் பேக்கன்ல இருந்து தொடங்குவதுதான் நவீன அறிவியல். அது வேறு. இந்த நவீன அறிவியல் கொள்கைகளை உருவாக்குவது, அதை விவாதிப்பது, நிரூபிப்பது, பொய்ப்பிப்பது ஆகிய களங்களை கொண்டது. இந்த நவீன அறிவியல் பிரான்சிஸ் பேக்கன்ல தொடங்கி ஒரு பெரிய வளர்ச்சியை உருவாக்கியது. 1950இல் வரும்போது அது ஒரு பெரிய உலகளாவிய சிந்தனை முறையாக மாறியாகிவிட்டது. அந்த சிந்தனை முறைக்கு ஒரு வரையறையை, இலக்கணத்தை உருவாக்க முயன்றவர் கார்ல் பாப்பர். ஆகவேதான் அவருக்கு பிறகு நவீன அறிவியல் இன்னும் கூர்மை கொண்டது. நவீன அறிவியலின் பழைய முறைகள் பலவற்றை அவர் மறுக்கிறார், விரிவாக்கம் செய்கிறார், வரையறை செய்கிறார். ஆகவே அரிஸ்டாட்டில், பிரான்சிஸ் பேக்கன் போலவே கார்ல் பாப்பரும் முக்கியமான ஒரு மூன்றாவது புள்ளி என்றதை சொல்லலாம். அவருக்கு பிறகு நவீன அறிவியல் இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது.
பழைய அறிவியலில் இருக்கக்கூடிய இண்டக்ஷன் டிடக்ஷன்ங்கிற முறை, அதாவது ஒரு சான்றை எடுத்துக்கொண்டு ஒட்டுமொத்த முடிவுகளுக்கு போவது, அதே போல ஒரு ஒட்டுமொத்தத்திலிருந்து ஒரு மைய புள்ளியை கண்டடைவது போன்றவற்றை கார்ல் பாப்பர் அறிவியல் அல்ல என்று மறுத்து விடுகிறார். அதாவது அனுபவ அறிவியலை அவர் ஏற்கவில்லை. அவை இன்னும் சமூகவியல் தளங்கள் எல்லாம் செயல்பாட்டில் இருந்தாலும் கூட அவை அறிவியல் அல்ல. இரண்டாவதாக, ஒரு துறைக்குள் ஒருவர் நம்பத்தகுந்த தர்க்கங்களை முன்வைத்தால் அதை அறிவியலாக ஏற்றுக்கொள்ளலாம் என்கிற பழைய முடிவை அவர் மறுக்கிறார். அதை ஜஸ்டிபிகேஷன் தியரி என்கிறார். அது ஏற்கத்தக்கதல்ல. அதற்கு பதிலாக உலகளாவிய அறிவியல் தர்க்க முறை என்று உருவாக்குகிறார். அந்த தர்க்க முறைக்குள்ள வந்தால் மட்டும்தான் அது அறிவியல் என்று சொல்கிறார். அவர் மிக விரிவாக இந்த புத்தகத்தில் பேசியிருக்கிறார். மிக விரிவாக, மிக காம்ப்ரிஹென்சிவ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார். அது வரைக்குமான எல்லா சிந்தனைகளையும் பரிசீலித்து உள்ளிழுத்துக் கொண்டு எழுதப்பட்ட புத்தகம் இது. இந்த புத்தகம் ஒரு காணொலி வழியாக அறிமுகம் செய்யத்தக்கதல்ல. நான் அறிவியலாளன் அல்ல, ஆகவே இதை விரிவாக அறிவியல் களத்திலே பேசுவதும் எனக்கு ஏற்புடையதல்ல. இதை பொது சிந்தனையாளர் ஏன் தெரிந்திருக்க வேண்டும்? பொது சிந்தனையாளனுக்கு இந்த புத்தகத்தில் சொல்லப்படும் விஷயங்கள் எந்த அளவில் முக்கியமானவை என்று மட்டும்தான் சொல்கிறேன். இதனுடைய சில அடிப்படை கருத்துக்கள், சில பார்வைகள் நமக்கு இருக்கும் என்றால் நம்முடைய சிந்தனையில் இருக்கக்கூடிய சில பிழைகளை நாம் களைய முடியும். ஒரு உதாரணம் வழியாக இதை விரிவாக பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிக அதிகமாக பேசப்படும் தலைப்பு என்ன? ஹீலிங் என்று ஒரே வார்த்தையில் சொல்லலாம். இங்கே ஹீலர்கள் நிரம்பி வழிகிறார்கள். டாக்டர் எவ்வளவு இருக்கிறாங்களோ அந்த அளவு ஹீலர்ஸ் இருக்காங்க. ஹீலர்ஸ் பல வகை: நாட்டு மருத்துவம், மாற்று மருத்துவம், ஆன்மீக மருத்துவம், மர்ம மருத்துவங்கள், என்னென்னமோ. இது ஏன் இவ்வளவு பிரபலமா இருக்கு? இன்னைக்கு ஒரு ரயில்ல போனீங்கன்னா 50 வயசுக்கு மேலான யாரோ ஒருத்தர் இதை பேச ஆரம்பிச்சிடுறாரு. நம்ம சுற்றி இருக்கக்கூடியவங்கள ஒரு 45-50 வயசான ஆட்கள் எல்லாருமே இதை பேசுறாங்க. ஏன் அப்படின்னா, ஒரு அலோபதி மருத்துவத்துக்கு நீங்க போனீங்கன்னா அங்க நோயாளி மட்டும்தான் நீங்க, இல்லையா? அங்க நீங்க ஒரு மருந்தை பெற்றுக்கொள்ளுபவர் மட்டும்தான். அந்த அறிவியல் தர்க்கம் உங்களுக்கு புரியாது, அதை டாக்டர் சொன்னாலும் உங்களுக்கு உள்வாங்க முடியாது. பெரும்பாலும் டாக்டர் வெரிசா சொல்றதும் கிடையாது, சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஆனால் ஒரு மாற்று மருத்துவத்தை போனால் அவர் முதல்ல ஒரு தியரி தான் முன்வைப்பார், மருந்தை கொடுக்க மாட்டார். இந்த நோய் ஏன் வந்தது, இதுக்கு என்ன மருத்துவம் கொடுக்குறோம், எப்படி இந்த பிரபஞ்சம் இயங்குது, அதுல உடம்பு எப்படி இருக்கு, இதை பத்தி ஒரு தியரி சொல்லுவார். அந்த தியரி உங்களுக்கு சட்டுன்னு புரிஞ்சிடும், அவ்வளோ எளிமையா இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த தியரியை நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். நீங்க போய் 4 பேர்ட்ட இன்னும் பெருசாக்கி சொல்லலாம். உங்களுக்கு ஒரு பங்களிப்பு இருக்கு, அது உங்களுக்கு உற்சாகப்படுத்துது. ஆகவே நீங்க பேச ஆரம்பிக்கிறீங்க. இதை பேசக்கூடியவங்க பல பேர் வாழ்நாளில் ஒரு புத்தகம் கூட படிக்காதவங்க. தமிழ்நாட்டில் வாழ்நாளில் ஒரு புத்தகம் படிச்சவங்க ஒரு 2 லட்சம் 3 லட்சம் பேர் இருந்தாலே ஆச்சரியம், 10 கோடி பேர்ல. ஆகவே இவங்களுக்கு வேற எதுவும் பேச தெரியாது, எதுவும் பேச முடியாது. ஆகவே இதை பேசுறாங்க. இது தெரிஞ்சிருச்சே, இது செவி வழி செய்தி, வாட்ஸ்அப் செய்தி. அப்புறம் 4 பேர் பேச கேட்டு இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். ஆகவே இப்படி பேசி பேசி இதை பெருசு பண்றாங்க. ஆகவே காதுல விழுந்துகிட்டே இருக்கு. இதைத்தான் ஜஸ்டிஃபிகேஷன் தியரி என்று கார்ல் பாப்பர் டிஸ்மிஸ் செய்கிறார். என்னன்னா, இதை ஒருத்தர் சொல்றார் இல்லையா, அவர் அவருக்கான லாஜிக் உருவாக்கி வச்சிருக்கிறார். பேசி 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 அவர் ஒரு தர்க்கத்தை உருவாக்குறார். இது இப்படி, இது இப்படி, பிரபஞ்சம் இப்படி இருக்குங்க, அதுல மனித உடல் இப்படி இருக்குங்க, மனித உடலுக்குள்ள பிரபஞ்சம் இப்படி இருக்கு, பஞ்சபூதங்களுடைய இது இப்படி இருக்கு அப்படின்னு ஒரு தியரியை சொல்ற. அது ஒரு தர்க்கம் அவருக்கு இருக்கு. அவர் நிறைய தடவை திருப்பி திருப்பி சொன்னதுனால கேட்கும்போது சரியா இருக்க மாதிரியும் தோணும். ஆனா அதுக்கு அறிவியல் மதிப்பு கிடையாது. ஏன்னா அறிவியலுடைய தர்க்கம் வேற, அந்த தர்க்கத்துக்குள்ள அது வரணும், அப்பதான் அதுக்கு அறிவியல் மதிப்பு. அது எவ்வளவு லாஜிக்கா சொல்லப்பட்டாலும் அதுக்கு அறிவியல் மதிப்பு கிடையாது. அறிவியல் தர்க்கத்துக்குள்ள அது சொல்லப்படணும். அப்பதான் அதுக்கு தியரி என்கிற மதிப்பு உண்டு. தியரி என்கிற மதிப்பு தான் வரும். அப்போ நிரூபிக்கப்பட்டால் மட்டும்தான் அது கொள்கை அல்லது உண்மை. நிரூபிக்கப்படும் போதே அது கொள்கை மட்டும்தான், அறிவியல் கொள்கை மட்டும்தான், தியரி தான், ஊகம் மட்டும்தான். இப்போ இப்படி எவ்வளவோ தியரிகளை நம்ம காதுல விழுந்துகிட்டே இருக்கு. அது எதுக்கும் அறிவியல் மதிப்பு கிடையாது. ஆனா அது ஒருத்தர் சொல்லும்போது லாஜிக்கா இருக்கனால நாம அதை சரியா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறோம். இந்த மனநிலை தான் இந்த மாதிரி விஷயங்கள் வளர்த்து விடுது. கார்ல் பாப்பர் அதை டிஸ்மிஸ் பண்றார். இன்னொன்று, இந்த விஷயங்களை முன்வைக்கக்கூடியவங்க அனுபவவாதத்தை முன்வைக்கிறாங்க.
அது எனக்கு சரியாச்சுங்க, என் மச்சானுக்கு சரியாச்சு, சொந்தத்தில் ஒருத்தருக்கு சரியாச்சு, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் 50 பேருக்கு சரியா இருக்கு, இதெல்லாம் தானே சொல்றாங்க. இதெல்லாமே அனுபவவாதம் தான். அனுபவவாதத்துக்கு இலக்கியத்தை அறிவியல் இடம் கிடையாது. அனுபவவாதம் என்பது ஒரு அறிவியல் கொள்கை ஆகவே முடியாது. பழைய காலத்துல அனுபவம், அதை பகிர்ந்து அதை கூட்டாக மேம்படுத்திக் கொள்வது என்பது ஒரு வழிமுறையா இருந்திருக்கு. ஒரு கட்டிடத்தை கட்டுற ஆசாரி தன்னோட அனுபவத்தை 50 பேர்கிட்ட பகிர்ந்து 50 ஆசாரிகளும் சேர்ந்து செஞ்சு பார்த்து அதை மேம்படுத்தி இன்னொரு பெட்டர் கட்டிடத்தை கட்டியிருக்காங்க. ஆனா அறிவியல்ல அனுபவத்துக்கு இடம் கிடையாது. அனுபவத்திலிருந்து ஒரு கொள்கையை முன் உருவாக்கணும். அந்த கொள்கை அறிவியல் தர்க்கத்துக்குள்ள போகணும், அது நிரூபிக்கப்படணும். அப்பதான் அதுக்கு அறிவியல் மதிப்பு இருக்கு. ஆகவே எனக்கு சரியாச்சுன்னா அது அறிவியல் அல்ல. 1000 பேருக்கு சரியாச்சுனாலும் அது அறிவியல் அல்ல, அனுபவவாதம் தான். 1000 பேருக்கு ஏன் சரியாச்சுன்னு ஒரு கொள்கையை உருவாக்கி அது அறிவியல் தர்க்கத்துக்குள்ள போனா மட்டும்தான் அது அறிவியல். இந்த அனுபவவாதத்தை கார்ல் பாப்பர் நிராகரிக்கிறார். இது ரெண்டும் முக்கியமானது. அப்புறம் அவர் என்ன சொல்றார், ஒரு விஷயம் சொல்லப்படுது, அது தர்க்கபூர்வமா இருக்கு, அறிவியல் தர்க்கத்துக்குள்ள வந்தாச்சு, அப்ப அது அறிவியல் கொள்கை. இப்ப அதை அறிவியல் நிரூபணத்துக்குள்ள போகணும். நிரூபணத்திற்குள்ள போய் நிரூபிக்கப்பட்டால் மட்டும்தான் அறிவியல் உண்மை. அறிவியல் உண்மை மட்டும்தான் நம்புவதற்குரியது, ஏற்பதற்குரியது. அறிவியல் கொள்கைகளை அறிவியலாளர்கள் விவாதிக்கணும். அவர்கள் விவாதித்து முடிப்பது வரைக்கும் சாமானியர்களுக்கு அதில் சொல்வதற்கு ஒன்றுமே கிடையாது. அப்படி நூற்றுக்கணக்கான அறிவியல் கொள்கைகள் அறிவியலாளர்களிடத்திலே நிரந்தரமாக விவாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. 1000த்துல ஒன்றுதான் நிரூபிக்கப்படும், அறிவியல் உண்மையாக மாறும். அப்படி அறிவியல் உண்மையாக மாறுவதற்கான நிரூபணம் என்ன? அதற்கு 3 படிநிலைகள் இருக்கு. ஒன்று புறவயத்தன்மை, அப்ஜெக்டிவிட்டி. அது புறத்தே கண்கூடாக அனைவருக்குமாக நிரூபிக்கப்பட வேண்டும். ஒரு மருந்து இருக்கு, மாற்று மருந்து, அது இந்த நோயை குணப்படுத்துதுன்னா 100 பேருக்கு அதை கொடுத்து பாருங்க, 80 பேருக்கு குணமாச்சுன்னா அறிவியல் பூர்வமாக புறவயமாக நிரூபிக்கப்படுகிறது. 80 பேருக்கு குணமானது மட்டும் நிரூபிக்கப்பட்டா போதாது, பாக்கி 20 பேருக்கு அது வேலை பார்க்கல 50 கண்டுபிடிக்கப்படணும். அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கணும். 80 பேருக்கு இன்னென்ன காரணத்தினால் இது குணமாகிறது, 20 பேருக்கு இன்னென்ன காரணத்தினால் குணமாகவில்லை என்று சொல்லும்போது அறிவியல் மதிப்பு வருது, அது அப்ஜெக்டிவிட்டி. அதன் பிறகு யூனிவர்சாலிட்டி. இப்போ இங்க நிரூபிக்கப்படுது இல்லையா, இது எல்லா இடத்துலையும் நிரூபிக்கப்படணும். ரஷ்யாவிலையும் ஜப்பான்லையும் அமெரிக்காலையும் இது உண்மையா இருக்கணும். எல்லா இடத்துலையும் இதே தான் ரிப்பீட் ஆகணும், திரும்ப திரும்ப. 1000 முறை இதை செஞ்சு பார்த்தாலும் அதே 80 பேருக்கு குணமாகணும். 1000 இடங்கள்ல செஞ்சு பார்த்தாலும் 80 பேருக்கு குணமாகணும். அப்பதான் அதுக்கு அறிவியல் மதிப்பு இருக்கு.
ரிப்பீட்டபிலிட்டி அது இருக்கணும். டெஸ்டபிலிட்டி என்று அதை சொல்றார், டெஸ்டபிலிட்டி அது இருக்கணும். மூன்றாவதாக கார்ல் பாப்பர் சொல்றது ஃபால்சிஃபிகேஷன். அதான் கார்ல் பாப்பருடைய முக்கியமான கருத்து, பொய்ப்பித்தல். அதாவது ஒரு அறிவியல் உண்மை என்பது பொய்ப்பித்தலுக்கான அறைகூவலை விடுக்கும். இந்த மருந்து இந்தந்த வழிகளினூடாக இந்த முறையில் இந்த நோயை குணப்படுத்துகிறது, அதை நான் இந்தந்த வழிமுறையில் தான் நிரூபித்திருக்கிறேன், ஆகவே இது உண்மை. இந்த வழிமுறைகளை நிராகரிப்பவர் அதை நிரூபித்தால் நான் இதை பொய் என்று ஏற்க சித்தமாக இருக்கிறேன்னு சொல்லணும். அப்பதான் அது அறிவியல் உண்மை. எந்த ஒரு அறிவியல் உண்மையும் தன்னை பொய்ப்பிப்பதற்கான வாய்ப்பை வழங்கணும். இதை எப்படிங்க நான் பொய்ன்னு சொல்ல முடியும்? என்ன வழிமுறையில இதை மறுத்தால் நீங்க ஏற்றுக்கொள்வீங்கன்னு கேட்டா, இன்னென்ன வழிமுறைகளை நிரூபித்தால் நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு நீங்க சொல்லணும். பொய்ப்பித்தல், பொய்ப்பிக்கிறதுக்கு வாய்ப்பை கொடுக்காத ஒரு உண்மை அறிவியல் உண்மை அல்ல. நீ பொய்ப்பித்த நான் புண்படுவேன் அப்படின்னு அது அறிவியல் உண்மையாகுமா என்ன? அது சப்ஜெக்டிவ் ட்ரூத். நீ பொய்ப்பித்தால் நீ என்னுடைய எதிரி அப்படின்னு சொன்னா அது அறிவியல் உண்மையாகுமா என்ன? நண்பர்களே, இங்கதான் ஒரு விஷயத்தை நாம கவனிக்கணும். இந்த பொய்ப்பித்தல் இடத்துலதான் இங்கே சதி கோட்பாடுகள் வருது. பாத்தீங்களா? ஒரு அறிவியல் உண்மையை ஒருத்தர் சொல்றார், அறிவியல் உண்மையை நினைச்சு சொல்றார். இல்லைங்க அதுக்கு நிரூபணம் இருக்கான்னு கேட்டா அங்க ஒரு சதி கோட்பாடு அவர் சொல்ல ஆரம்பிப்பார். கார்பரேட் சதி, நாம் நவீன மருத்துவ சதி, அயல்நாட்டு சதி, இந்துத்துவ சதி, அல்லது இந்துத்துவ எதிர்ப்பாளருடைய சதி, தமிழர் விரோத சதி, அப்படி எவ்வளவு சதிகள், யூதர் சதிகள், அப்புறம் இன்னொன்னு இருக்க இல்லுமினாட்டி சதி, இல்லுமினாட்டி, இவங்கெல்லாம் சதி பண்றாங்க. ஆகவே நிரூபிக்க முடியாது, இது ரகசியமா தான் இருக்கும். அப்ப அதுக்கு என்ன அறிவியல் மதிப்பு இருக்க முடியும்? எங்க சதி கோட்பாடு வருதோ அங்க அறிவியல் செத்து இருக்கு. சதி இருக்கலாம், இருக்குன்னா அதை அரசியல்ல பேசணும், அதை கொண்டு அறிவியல்ல பேசக்கூடாது. அறிவியல்ல நீங்க பேசினா அறிவியல தான் பேசணும். அறிவியலுக்குள்ள சதி கோட்பாடு இடம் கிடையாது. நிரூபிக்க முடியுமா முடியாதா அதுதான் கேள்வி. ஃபால்சிஃபிகேஷனுக்கு இடம் இருக்கா இல்லையாங்கிறதா. இல்ல ஃபால்சிஃபை பண்ண வாய்ப்பு கொடுக்க மாட்டேன், ஃபால்சிஃபை பண்ண முயற்சி பண்றவன் எனக்கு எதிரி, ஃபால்சிஃபை பண்ண முயற்சி பண்றவன் என்னுடைய பண்பாடை அழிக்க முயற்சி பண்றான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது அறிவியல் அல்ல. ஆனா இதைத்தான் நீங்க 100க்கு 90 பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை நாம ஏன் நம்புறோங்கிறதுக்கு தான் அடுத்த இது. அதை சைக்காலஜிசம் என்று சொல்லலாம். கார்ல் பாப்பர் அதை சொல்றார். அதாவது நான் அதை ஏற்கிறதுக்கான மனநிலை ஏற்க நமக்கு இருக்கு.
மூன்று வகையில நாம் இதை ஏற்கிற மனநிலையில போறோம்னு எனக்கு தோணுது. ஒன்று, நமக்கு உண்மை என்பது கொஞ்சம் மறைவா தான் இருக்குங்கிற ஒரு மனநிலை இந்தியாவில் உண்டு. அது ஒரு மறைஞான மனநிலை, மிஸ்டிசம் சொல்லலாம். ஆன்மீகவாதிகள்ட்ட உண்டு, ஆன்மீக எதிர்ப்பாளர்கிட்ட அந்த மிஸ்டிசம் உண்டு. ஒரு விஷயம் கொஞ்சம் மறைவா, பூடகமா, ரகசியமா இருந்தா தான் அதுக்கு மதிப்பு. வெளிப்படையா அப்பட்டமா முச்சந்தில இருந்தா அதுக்கு மதிப்பு கிடையாது, அது பொய். எனக்கு மட்டும் தெரிஞ்சாதான் அது உண்மை, எல்லாருக்கும் தெரிஞ்சா அது உண்மை கிடையாது. எனக்கும் என்னுடைய சர்க்கிளுக்கு மட்டும்தான் தெரிஞ்ச உண்மைன்னா அது உண்மை. இந்த மறைஞானத்தன்மையினால ஒரு விஷயம் பூடகமா இருக்கும் நாம் நம்புறோம். ஆகவே எல்லாத்துலயும் இந்த பூடகத்தை எதிர்பார்க்கிறோம். பூடகமா இருந்தாலே அது உண்மைன்னு இடத்துக்கு போயிடும். ரெண்டு, நெடுங்காலமாக அடிச்சு ஒடுக்கி வைக்கப்பட்ட ஒரு நாடு நாம இந்தியா. ஆகவே நமக்கு எல்லா எதிரிகளா தென்படுறாங்க. நம்ம எதிரி நமக்கு எதிராக சதி பண்றான், சூதானமா இருக்கணும். இது நம்முடைய மனநிலை. ஆகவே எதை யாரு சொன்னாலும் பாருங்க தோழர் எதிரிகள் அப்படின்னாலே நம்ம ஜாக்கிரதை ஆயிடுவோம். மூன்றாவதாக தாழ்வு உணர்ச்சியிலே வந்த பெருமிதம். நமக்கு ரொம்ப தாழ்வு உணர்ச்சி இருக்கு. ஆகவே நம்முடைய மூதாதையரை நம்ம பெருமிதப்படுத்திக் கொள்வோம். அவங்களாம் ரொம்ப பெரிய ஆட்கள். இந்த மருந்து தொல் தமிழர் மருந்து தோழர், இது லெமூரியா கண்டத்திலிருந்து வந்தது, நம்பிடுவோம். இது வேத காலம் ரிக்வேதம் எழுதின அதே ஏட்டுச்சுவடில் எழுதின மருந்து தோழர், நம்பிடுவோம். இது இமயமலையோட ரகசியத்திலிருந்து ரிஷிகள் சொன்ன மந்திரத்தினால் வந்த மருந்து தோழர், நம்பிடுவோம். இது இந்த மூன்று காரணத்தினால நாம இந்த மாதிரியான முட்டாள்தனங்கள் நம்பக்கூடிய சைக்காலஜிக்கல் கண்டிஷனிங்கு உள்ளாயிருக்கும். இதை தான் சைக்காலஜிசம் என்று சொல்றோம். இதனுடைய விளைவாக நம்ம அறிவியல் மறுப்பு தன்மைக்குள்ள சென்று இருக்கிறோம். இதை மூன்றையும் கடந்து அறிவியலை பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை நமக்கு வேணும். இந்த மனநிலையை தான் கார்ல் பாப்பரிலிருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டியது. கார்ல் பாப்பரிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது அறிவியலின் தர்க்கம் என்ன என்கிறது. அப்போ எல்லாமே அறிவியலா அப்படின்னு கேட்டா இல்ல. மூன்று விஷயங்கள் அறிவியலுக்குள்ள வராது. ஒன்று, சமூகவியல் உண்மையில் அறிவியலுக்குள்ள வராது. விழுமியங்கள், அறம், அன்பு, பாசம், கருணை, நீதி, நேர்மை, அதுக்கெல்லாம் அறிவியல் ஆதாரம் கிடையாது. அதை அறிவியலுக்குள்ள கொண்டு வரவே முடியாது. எது அறம் என்று அறிவியல் பூர்வமாக நிரூபிக்க முடியாது. அழகியல், அது அறிவியல் பூர்வம் நிரூபிக்க முடியாது. இந்த பாட்டு இனிமையானது, இந்த சிற்பம் அழகானது என்று அறிவியல் ரீதியை அவரால் நிரூபிக்க முடியாது. அந்த வாதத்துக்குள்ள அது வராது. மூன்றாவதாக ஆன்மீகம். எனக்கும் பிரபஞ்சத்துக்குமான ஒரு உறவு இருக்கு, இந்த புழுவோடு தான் ஒரு ஆன்மீக உறவை கொள்றேன். இதெல்லாமே ஒரு பெருநிலைகள், அதை அறிவியலுக்குள்ள கொண்டு வரக்கூடாது. இந்த மூன்றுமே சப்ஜெக்டிவிட்டி தான். அதாவது இந்த மூன்றுமே அகவய உண்மைகள், தனிப்பட்ட உண்மைகள்.
இதை ஒருத்தர் நம்புறார், இது தர்மம்னு ஒருத்தர் நம்புறார், இது அழகுன்னு ஒருத்தர் நம்புறார், இது பிரபஞ்சம் என்று ஒருத்தர் நம்புறார். அந்த நம்புறதை ஒரு 1000 பேர் ஏற்றுக்கொண்டா அதுக்கு ஒரு பொதுவான ஒரு ஏற்பு வருகிறது, அது ஒரு பொது உண்மையாகிறது. அப்ப கூட அது சப்ஜெக்டிவ் ட்ரூத் தான். 1 கோடி பேர் ஏற்றுக்கொண்டாலும் சப்ஜெக்டிவ் ட்ரூத். அப்ப சப்ஜெக்டிவ் ட்ரூத்னு ஒன்று இருக்கு, அது ஏற்பின் அடிப்படையில் சமூகத்தில் இருக்கு. அதுக்கு அறிவியல் கலர் அடிக்க வேண்டியதில்லை. இது அறிவியல் என்று சொல்லக்கூடாது. தனிப்பட்ட முறையில் கார்ல் மார்க்ஸுடைய மார்க்சியம் என்பது ஒரு தனிப்பட்ட உண்மை. அவருக்கு ஒரு விடுதலை கோட்பாடு மனதில் தோன்றுகிறது, அது அவர் சமூகத்தை வைத்துக் கொண்டு ஒரு விளக்கத்தை அளிக்கிறார். அதனுடைய ஆதரவாளர் அது அறிவியல் அறிவியல் என்பார், அது அறிவியல் கிடையாது. நாம என்ன பிரச்சனை பண்றோம், எல்லாத்தையும் அறிவியல்னு சொல்றோம். மார்க்சிய அறிவியல் என்போம், ஆன்மீக அறிவியல் என்போம், காஸ்மிக் சயின்ஸ் என்போம், இன்னர் சயின்ஸ் என்போம், சப்ஜெக்டிவ் சயின்ஸ் என்போம். இந்த சயின்ஸுங்கிற வார்த்தையை போட்டு சீரழிப்போம். அதுக்கு எதிராகத்தான் கால் பாப்பரை முன்வைக்கிறோம். சப்ஜெக்டிவான உண்மைகள் சப்ஜெக்டிவான உண்மைகள் தான். அதை 1 கோடி பேர் ஏற்றுக்கொண்டாலும் சப்ஜெக்டிவானவை, அவற்றுக்கு பயன் உண்டு, அவை பொய் என்று சொல்ல முடியாது. ஏன்னா அந்த வட்டத்துக்குள் அவை உண்மை. பயன் தரும் என்றால் அதை ஏற்றுக்கொள்ளலாம், மறுக்கலாம், அது வேறு. ஆனால் அறிவியல் கிடையாது. அறிவியல் என்பது புறவயமானது, அறிவியல் என்பது வேறு. சப்ஜெக்டிவ் உண்மைகளை அறிவியல் உண்மை என்று சொல்லக்கூடாது. அது சொல்வது ஒரு பெரிய அறிவு குழப்பத்தை உருவாக்குவது. அப்போ எது புறவயமாக சொல்லப்படுகிறதோ, எது அனைத்து மனிதர்களுக்குமான உண்மையாக சொல்லப்படுகிறதோ அது அறிவியல் தன்மையோடு தான் இருக்கணும். அந்த அறிவியல் தன்மைக்கு இந்த சில அடிப்படைகள் தேவைப்படுகின்றன. அந்த அடிப்படைகளை தான் கால் பாப்பர் வகுத்து உரைக்கிறார். இந்த அறிவியல் உண்மைகளை சொல்லும்போது கால் பாப்பர் ஒரு சின்ன விஷயத்தை சொல்றார், அதை இங்கே சொல்லணும். அது என்னன்னா, சிம்பிளிசிட்டின்னு ஒன்று இருக்கு. அதாவது ஒரு விஷயம் எளிமையாக சொல்லப்பட்டால் அதை உடனே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைக்கு நாம போகிறோம். அறிவியல் அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. ஒரு அறிவியல் உண்மை அது எவ்வளவு எளிமையாக சொல்லப்பட்டாலும் அது ஏராளமான அறிவியல் விஷயங்களோடு தொடர்பு கொண்டு இருக்கு இல்லையா? அப்ப அது சிக்கலாக தானே இருக்க முடியும். உதாரணமா இப்போ ஆற்றல் அழிவற்றதுன்னு நியூட்டன் சொல்றார். ஆனா அது வரைக்குமான பிசிக்ஸ்ல அது எவ்வளவு பெரிய அதிர்வு உருவாக்குது, அது வரைக்குமான பிசிக்ஸே ஆட்டி படைக்குது அது. அப்போ எவ்வளவு கேள்விகள், எவ்வளவு விளக்கங்கள், எவ்வளவு சிக்கலாக தானே அதை சொல்ல முடியும். அப்புறம் அந்த கேள்விக்கெல்லாம் அது பதில் சொல்லுது, எல்லாம் ஏற்றுக்கொண்டாச்சு, நடைமுறை உண்மையாயாச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அது எளிமையாகி ஆற்றல் அழிவற்றது ஒரு எளிய வரியாக மாறிவிடுகிறது. அந்த எளிமை அல்ல. ஈ சம எம் ஸ்கொயர் என்பது 1942 ஒரு பெரிய கொந்தளிப்பான விஷயம், மிகச் சிக்கலானது. அதை நிரூபிப்பதும் சரி, விவாதிப்பதும் சரி சிக்கலானது.
அவ்வளோ சிக்கலாக இருந்தது. ஏன்னா மொத்த சயின்ஸையும் மாற்றுது, அது ஏராளமான கொள்கைகளை மறுக்குது, புது கொள்கைகளை முன்வைக்குது. ஆனால் 50 ஆண்டுகள்ல அது ஒரு எளிமையான வரியா இன்றைக்கு மாறி புழக்கத்தில் இருக்கு. அப்படி வரக்கூடிய எளிமை அறிவியலுக்கு உண்டு. ஆனால் அது வேற. இன்னொன்று, ஒரு விஷயத்தை எளிமைப்படுத்தி ஒரு டெரிவேட்டிவ் விஷயத்தை சொல்வது அறிவியலுக்கு எதிரானது. நமக்கு என்னன்னா, ஒருத்தர் வந்து இவ்வளவுதாங்க இது, அவ்வளவுதாங்க அப்படின்னு சொன்னாலே அவன் பெரிய ஆள் நினைக்க ஆரம்பிச்சிருவான். ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு ஒரு வரியை சொல்லிட்டானே அவர் ரொம்ப தெளிவானவர் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அவர் எளிமைப்படுத்துகிறார், உண்மைக்கு பதிலாக பொய்யை சொல்றாருங்கிறது அதுக்கு அர்த்தம். கார்ல் பாப்பர் ரெண்டு விஷயம் சொல்றாரு. ஒன்று, ஏஸ்தட்டிக்ஸ் வந்து சிம்பிளிஃபை பண்ணும். ஏஸ்தட்டிக்கல் சிம்பிளிஃபிகேஷன் ஒன்று இருக்கு, அழகு சார்ந்த எளிமைப்படுத்தல். ஒன்று ரொம்ப அலங்காரமா அழகான சொற்கள்ல, ஆணித்தரமான சொற்கள்ல, சரியான சொற்சேர்க்கையோட ஓமையோட எல்லாம் சொன்னா அது உண்மை மாதிரி தெரிய ஆரம்பிக்குது. ஆனா அதுக்கு ஒரு வேல்யூ கிடையாது, அது எளிமைப்படுத்து. அந்த மாதிரியான எஸ்தட்டிக்கல் சிம்பிளிஃபிகேஷனை அறிவியல்லேருந்து எடுத்து வெளியே போட்டுடணும், அதுக்கு இடமே கிடையாது. ரெண்டு, பிராக்மேட்டிக் சிம்பிளிஃபிகேஷன், அதாவது நடைமுறை சார்ந்த ஒரு எளிமை வடிவம் ஒன்று இருக்கு. எல்லா உண்மைக்கும் ஒரு நடைமுறை எளிமை ஒன்று உண்டு. அது அறிவியல்ல செல்லுபடியாகாது. அது நடைமுறைக்கு எப்பாவது வரலாம், ஆனா ஒவ்வொன்றுக்கும் நடைமுறையில் இவ்வளவுதாங்க அப்படிங்கிறது அறிவியல் பார்வை அல்ல. அறிவியல் கொள்கை என்பது சிக்கலாகவும் ஊடுபாவுகள் கொண்டதாகவும் தான் இருக்கும். மொத்த அறிவியலோட சம்பந்தப்பட்டதா இருக்கும். ஒரு பயாலஜிக்கல் ட்ரூத் ஒட்டுமொத்த பயாலஜிக்கல் ட்ரூத்தோடு சம்பந்தப்பட்டதா இருக்கும். அப்ப சிக்கலாக தான் அது இருக்க முடியும். இந்த இரண்டு எளிமைப்படுத்தலையும் கார்ல் பாப்பர் நிராகரிக்கிறார். இந்த வகையான ஒரு பார்வையை நமக்கு நாமே ஒரு நிபந்தனையாக போட்டுக்கொள்ள வேண்டும். ஒரு கருத்து எங்கே சப்ஜெக்டிவா இருக்கு, எங்கே அது அப்ஜெக்டிவா இருக்கு என்று நாம் பார்க்கணும். அப்ஜெக்டிவா இருக்கக்கூடிய ஒன்று அறிவியலுக்கு உள்ள நிற்கிறதா என்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. அதே மாதிரி சப்ஜெக்டிவான விஷயங்களுக்குள்ள அப்ஜெக்டிவிட்டியை கொண்டு போய் நோண்டவும் கூடாது. அது சப்ஜெக்டிவ்னு ஒத்துக்கிறதா வேணும், அதை விடுவோம். நாங்கள் இப்போ யூனிஃபைடு விஸ்டம்ங்கிற பேரில் அனைத்து தத்துவங்களையும் கற்றுக் கொடுக்குறோம். அதில் நிபந்தனையில் ஒன்று இந்த சயின்டிஃபிக் டெம்பரமெண்ட், அது அந்த அறிவியல் நெறிமுறைகள் தான், கார்ல் பாப்பர் தான். இப்போ யோகம் கற்றுக் கொடுக்குறோம், தியானம் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு யோக பயிற்சியாளர் மிஸ்டர் தில்லை செந்தில் பிரபு அல்லது சவுந்தர் குருஜி அவர்கள் யோகம் சொல்லிக் கொடுக்கிறார்கள். இவங்க வந்து தங்களுடைய வழிமுறைகளை பற்றி ஒரு அறிவியல் விளக்கம் தான் கொடுக்கணும். இது உடம்பை ஃப்ளெக்சிபிள் ஆக்கும், உடம்புல அத்தனை உறுப்புக்கும் பயிற்சி கொடுக்கும், உள்ளத்தை ஒருமைப்படுத்தும், அதற்கு என்னென்ன காரணங்கள் இருக்கின்றன, இதெல்லாம் அறிவியலாக சொல்லணும், அறிவியல் சார்ந்து சொல்லணும். புற்றுநோயை குணப்படுத்தும், மோட்சத்தை கொடுக்கும் என்றெல்லாம் சொன்னால் அது அறிவியல் அல்ல. அதற்கப்பால் சப்ஜெக்டிவா ஒன்று சொல்லுங்க, இது இப்படி நான் நம்புறேன்னு சொல்லுங்க. அந்த நம்பிக்கையை நீங்க ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம் என்று சொல்லுங்க, அது வேற. ஆகவே தான் நாங்க கூடவே நவீன மருத்துவம் சொல்லிக் கொடுக்கிறோம். மாரிராஜ் மருத்துவர் அவர்கள் நவீன மருத்துவத்தில் முதுகலை பயின்றவர். அவர் வந்து சொல்லிக் கொடுக்கிறார் நவீன மருத்துவருடைய விதிகள் என்ன, நெறிகள் என்ன, அடிப்படைகள் என்ன. இதை கற்றுக்கொண்டு யோகத்தை நீங்க கற்றுக்கொண்டால், இதை கற்றுக்கொண்டு தியானத்தை கற்றுக்கொண்டால் அவங்களுக்கு ஒரு புறவயமான திட்டவட்டமான பார்வை வருகிறது. மனமயக்கங்கள், பொய் நம்பிக்கைகள் வராது. ஆகவே அறிவியலின் அடிப்படை அனைத்து புறவய ஞானத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும். அதற்கப்பால் இருப்பது அந்தரங்க ஞானம், தனிப்பட்ட ஞானம். அது தனிப்பட்ட ஞானம் மட்டும்தான். அது ஒருபோதும் அறிவியல் ஞானமாக, புறவய ஞானமாக ஆகாது. அறிவியல் ரீதியாக மட்டும்தான் பொதுவான புறவயமான அனைத்தையும் கற்றுக்கொள்ள முடியும். இதுதான் நாம திரும்ப திரும்ப நமக்கே ஆணையிட்டுக் கொள்ள வேண்டிய ஒரு சொற்றொடர். நன்றி.